வேலை வாய்ப்பு இல்ல. இந்த அரசு 3 ஆண்டு காலம் பொறுப்பேற்று இந்த ஸ்டாலினுடைய அரசுல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது? இருக்கிற பணிகளை இந்த அரசு ரத்து செய்கிறது. இன்னைக்கு ஒரு தாசில்தார் ஒரு பதவியில ரிட்டையர் ஆகிறாருன்னா அந்த பதவி அன்றோடு அந்த பதவியை ரத்து செய்யப்படுகிறது. புதிதாக அதிலே நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த அரசுடைய லட்சணம் 3 வருஷம் இந்த வேலை வாய்ப்பை தேர்வு செய்கிற தேர்வு ஆணையத்துக்கு ஒரு தலைவரை கூட நியமனத்துக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. உனக்கெல்லாம் எதுக்குடா ஒரு ஆட்சி? எதுக்கு இவனுக்கெல்லாம் ஒரு ஆட்சி? ஒரு தேர்வு ஆணையத்திற்கு ஒரு தலைவரை நியமிப்பதற்கு துப்பில்லாதவர்கள் நிரந்தரமாக ஒரு தேர்வாணையத்தை முழுமையாக அதனுடைய உறுப்பினர்களை நியமனம் செய்து தலைவரை நியமனம் செய்ய தக்கில்லா வக்கில்லாதவர்கள். அப்புறம் எப்படி நீ வேலைக்கு எடுப்ப? இப்படி இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அனைத்து வரிகளையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. வீட்டு வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, நில வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது, பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, மறைமுகமாக மின்சார கட்டணம் மூன்றாவது முறையாக இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது.